அனைவருக்கும் வணக்கம். இந்த கோவில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நமது சேலம் மாவட்டம் வேம்புலிலாளத்தின் நடுவுநேரிங்கிற பகுதியில் அமைந்திருக்கிறது. இந்த கோவில் மிகவும் சக்தி வாய்ந்த கோவிலாகவும் இயற்கையாகவும் இருக்கும். இந்த இடம் இந்த இடம் பார்த்தீங்கன்னா இந்த இடம் பார்த்தீங்கன்னா இந்த கோவில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் வருஷத்துக்கு முன்பாக பழமையான கோயில். இந்த கோவில் பார்த்தா பண்டிகை நாட்கள் பார்த்தீங்கன்னா பங்குனி மாதம் முதல் வெள்ளிக்கிழமை திருவிழா நடக்கும். இந்த கோவில் பண்டிகை நாட்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப நம்ம சேலம் மாவட்டத்தை சுற்று வட்டார மக்களும் வெளி மாநிலத்தில் மக்களும் வந்து நம்ம சிறப்பாக வந்து தா சாமி தரிசனம் பண்ணுவாங்க. அதே மாதிரினா மற்ற நாட்களில் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை நாள் வந்து சிறப்பாக சாமி தரிசனம் பண்ணுவாங்க. இந்த கோயில் ரொம்ப பழமையான கோயில். ஒரு தொள்ளாயிரம் ஆண்டுகள் அருமைய ப பழமையான கோயில். ஆனால் சுற்றியும் பார்த்தீங்கன்னா முனியப்பன் கிட்டத்தட்ட ஒரு இருபது முனியப்பன் பார்த்தா இருப்பார்.
முன் கொண்டைக்காரனவன் முன் கோபக்காரனவன் முன் கொண்டைக்காரனவன் முன் கோபக்காரனவன் சந்தன பொட்டுக்கார சபரிமலை காவக்கார சந்தன பொட்டுக்கார சபரிமலை காவக்கார எங்க கருப்பசாமி.
ஆனால் அந்த கோயில் எங்கே எந்த இடத்துல அமைஞ்சிருக்குது?
நடுநேரி மேட்டுக்காடு.
நடுநேரி மேட்டுக்காடுங்களா?
நடுநேரி மேட்டுக்காடு.
இது எப்போ நான் பண்டிகை எந்த டைமில் நடக்கும்? அது பங்குனி மாதம் முதல் வெள்ளிக்கிழமை.
பங்குனி மாதம் முதல் வெள்ளிக்கிழமை தமிழில் பங்குனி மாதம் தமிழ் முதல் தேதி முதல் வெள்ளிக்கிழமையே.
சரி சரி, நான் கொஞ்சம் சத்தம். ஆனால் இப்போ இது பார்த்தீங்கன்னா மொதல் வெள்ளிக்கிழமை பண்ணீங்க.
ஆ
இது வந்து எத்தனை வருஷம் எத்தனை ஆண்டுங்கண்ணா ஆகுது? இது தொள்ளாயிரம் ஆண்டு ஆகுது.
இதெல்லாம் தொள்ளாயிரம் ஆண்டு ஆகுது. தொள்ளாயிரம் ஆண்டு ஆகுது.
சரி, ஓகேண்ணா ஓகேண்ணா. இது எத்தனை சுற்று வட்டாரண்ணா அந்த ப அந்த கோயிலை கும்பிட்றாங்க?
இது கும்பிட்றதுலாம் பம்பாய், டெல்லி, மெட்ராஸு, பெங்களூரு அங்கேருந்து வர்றாங்க.
சரி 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 சரி. ஒரு சிறப்பான கோயில்.
ஆ
சரி, ஓகே. நீங்கள் வந்து பூசாரிங்களா?
பூசாரிங்க அஞ்சு குடும்பம் பூசை பண்ணுறோம்.
சரி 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 சரிங்கண்ணா. இது வந்து மற்ற நாளில் எந்த நாள்ண்ணா விசேஷமாக ரொம்ப பயங்கரமாக இருக்கும்?
நம்ம வெள்ளிக்கிழமை ரொம்ப உகந்த நாள். வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஆ வெள்ளிக்கிழமை உகந்த நாள்.
வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை. சரி, ஓகே ஓகேண்ணா. சரி, ஓகேண்ணா. சரி, பார்க்கலாம். அப்புறம் வேறு க இது இதே கல் கூட இது பார்ப்பீங்களா?
ஆ கல்லுக்கோடு பார்ப்போம், பூவாக்கு பார்ப்போம். சொன்னால் சொன்ன மாதிரி நடக்கும்.
சரிங்க சரி. ம்,
இந்த புள்ளி சூனியம் பண்ணுறாங்க பார்த்தியா, அதுக்கெல்லாம் அங்கே வந்துட்டு போனாவே விடுதலை ஆயிரும்.
ஆமாங்கண்ணா. சரி சரிங்கண்ணா.
மைண்ட் அப்பாசரம் இதெல்லாம் தீராத்துல அங்கே வந்தால் தீரும்.
சரிண்ணா சரிங்கண்ணா. சரி, நன்றிண்ணா நன்றிண்ணா. ஆ ஆ ஆ வணக்கம்.